ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி கைலாய சிவசூட்சம நூல்தனை பெற்ற சபையில் அதனை பெற்று கொடுத்த யாம் சிவம் நல்லாசிகளை சிவமகா வாலை சித்தனுக்கும் எமது அகத்தியனுக்கும் அகமகிழ்வோடு அதிகாலை வேளைதனில் வழங்கி பொற்கதிரவன் அவன் எழ எத்தனிக்கும் வேளைதனில் யாம் ஏகனவன் எழுந்து வந்து நல்லாசிகளை சிவசபைக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும் அவன் அடிதனை பிடித்து அடிபிரளா அடிதனை வைத்து நகர்கின்ற நடக்கின்ற நடை ஓடுகின்ற சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிதனை சிவம் அகமகிழ்வோடு வாசி பெருநாள் நன்னாளிலே வழங்கி சிவசபையில் யாம் சிவமே சிவப்பணி ஆற்ற வளர்கிளை பெருநூலை பெருநூலாக மாற்றி அகத்தியனோடு இணைந்து இன்று அரும்பணிதனை செய்ய வந்தோம் என்று ஆசானுக்கு அறிவித்து அகத்தியனுக்கும் அறிவித்து யாம் சிவம் அகமகிழ்வு அடைந்து மூ உலகில் இருக்கும் தேவ சித்த கணங்களே, கோபூஜையானது புனர்ஜன்ம கோபூஜை பிரபஞ்சத்தை ஆளுகின்ற சபையில் நடக்கின்ற கோபூஜை தனைக்கு அனைத்து மூ உலகில் இருக்கின்ற தேவ சித்த கணங்களே வந்து சேருங்கள் என்று யாம் சிவம் அறைகூவல் தனை விடுகின்றோம். அனைவரும் இதனை கேட்டு சிவசபை நோக்கி வாருங்கள் என்று யாம் சிவம் அழைத்து வந்திருக்கின்ற சீடர்கள் யாவரும் கோபூஜை புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனை கண்டு அவர்கள் வினைகள் அகலப்பற்று ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் மூலமாக அருளாசிகளை பெற்று நற்சீடர்களாய் புண்ணிய சீடர்களாய் பூலோகமதில் இருக்கின்ற கலிதனை மாற்றுகின்ற நற்சீடர்களாய் வந்தமர வேண்டும் என்று யாம் சிவம் நல்லாசிகளை வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். ஆதிகைலாய சிவசூட்சம நூல் பெற்ற சபையில் சிவசூட்சம நூலில்.
சிவாய நமக. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
நமச்சிவாய.
சிவாய.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.